திடீர் நெட்வொர்க் ரீசார்ஜ் கட்டண விலை அதிகரிப்பால் பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் BSNL இருக்கும் மலிவு விலை ரீசார்ஜ் திட்டங்களில் ஈர்க்கப்பட்டு தங்களுடைய பழைய நெட்வொர்க் ஆபரேட்டர்களில் இருந்து BSNL மாறி வருகின்றனர்.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பாக்குறீங்களா? சமீப காலமாகவே இது வந்து பரபரப்பா பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது நாட்டுல ஒரு அரசர் செய்ய முடியாததை தனியார் செஞ்சிருவாங்க. சொல்லுங்க பார்ப்போம், ஒரு அரசு செய்ய முடியாதது தனியாரால செய்ய முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்ம நாட்டுல மட்டும்தாங்க அரசு செய்ய முடியாதது தனியார் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கு. என்னன்னு பாக்குறீங்களா? எஜுகேஷன், கல்வி. கல்வி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசால எல்லாத்தையுமே பண்ண முடியும். ஆனா அதை விட பெஸ்டா வந்து பாத்தீங்கன்னா தனியார் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மருத்துவம் பாக்குறீங்களா, அரசால எல்லா விதமான டெக்னாலஜியும் பயன்படுத்த முடியும். ஆனா வந்து அதை விட பயங்கரமான டெக்னாலஜியை பிரைவேட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க. அடுத்தது தொலைத்தொடர்பு. தொலைத்தொடர்புல ஒரு காலத்துல BSNL அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்லயுமே லேண்ட்லைனா இருந்த ஒரு ஒரு பிரைவேட்லாம் என்னன்னு கூட தெரியாது. டாடா இருந்துச்சு, அப்புறம் ரிலையன்ஸ் இருந்துச்சு, அவ்வளவுதான். அதெல்லாம் சும்மா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற மாதிரிதான் இருந்ததே தவிர தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் லேண்ட்லைன் பார்த்தோன்னா BSNL இருந்த. அப்படி இருந்த இந்தியால இன்னைக்கு ஜியோ, Airtel, Vodafone இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரைவேட் நெட்வொர்க் பார்த்தோன்னா எல்லா இடத்துலயும் பரவி கிடக்கு. ஆனா BSNL அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. எப்படின்னு சொல்றீங்களா? எல்லாமே five G technology வந்துருச்சுங்க பிரைவேட் செக்டர். ஆனா இன்னும் ஃபோர் ஜிக்கே வந்து நம்ம BSNL இப்பதான் வந்து ஃபோர் ஜிக்கு அடி எடுத்து வைக்கிது. அப்பனா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு ஸ்லோவா இருக்கு BSNL அப்படின்னு. அரசு எந்த அளவுக்கு வந்து அரசோட டெலிகாமுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் திடீர்னு எல்லா நெட்வொர்க்கும் பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் அவங்களுடைய ரேட்டை வந்து ஏத்திட்டாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்ப சமீபமா ஒன்றரை இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியில இருந்து இந்த அவஸ்தை எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்துல BSNL பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அதிரடி திட்டம் போய்கிட்டு பாத்தீங்கன்னா லட்சம் பேர் அதுல மாறிக்கிட்டு இருக்காங்க. என்ன அதிரடி திட்டமா? எண்பத்தி நாலு நாளைக்கே வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீங்க. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நெட்வொர்க்ல இருந்து கால் வந்து பேசிக்கலாம், நூறு நாள் எஸ்எம்எஸ். நம்ம இதுல எப்படி முன்னூத்தி ஐம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணா நம்மளுக்கு ஒரு மாசத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆஃபர் அதுல வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எண்பத்தி நாலு நாள், அதாவது கிட்டத்தட்ட மூணு மாசம் அன்லிமிட்டெடா கிடைக்குதுங்க. இதை விட ஆஃபர் வேற எந்த ஒரு நெட்வொர்க்காலையும் கொடுக்க முடியாது. ஸோ இதுக்கப்புறமா BSNL அரசு முக்கியத்துவம் தரணும். நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு அரசு அதுக்கு முக்கியத்துவம் தரதை விட நம்ம அதுக்கு முக்கியத்துவம் தந்தா இன்னும் அரசும் அதுக்கு மாறத்துக்கு சான்ஸ் இருக்கும். So vote for B S N L.